தரமனாசே. ரெண்டு கை உயர்த்திருங்க. சோத்திரம், தோத்திரத்தில் இருங்க, சோத்திரம் பண்ணுங்க. பரலபதரி தரானா சலமா. தூய்மையாக்கினீர் ஆவி ஆத்மாவை தெய்வ பயத்துடன் பூரணப்படுத்துவீர். தூய்மையாக்கினீர் ஆவி ஆன்மாவை தெய்வ பயத்துடன் பூரணப்படுத்துவீர். விட்டு விட்டேன், பிரிந்து விட்டேன், தீட்டானதை தொடமாட்டேன். அப்பா தகப்பனே, உம்மை பாடுவேன் ஆயுள் நாளெல்லாம் உம்மை உயர்த்துவேன். அப்பா தகப்பனே, உம்மை பாடுவேன் ஆயுள் நாளெல்லாம் உம்மை உயர்த்துவேன். விட்டு விட்டேன், பிரிந்து விட்டேன், தீட்டானதை தொடமாட்டேன். விட்டு விட்டேன்.
பிரிந்து விட்டேன்.
பரலாமாச.
தீட்டானதை
தேவனுக்கு விரோதமான செயல்கள், தேவனுக்கு விரோதமான காரியங்கள் பார்க்காதபடி, தொடாதபடிக்கு தேவ வல்லமை நம்மை நிரப்பட்டும்.
தீட்டானதை
பரிசுத்த சந்ததி என்று அவர் நாம மகிமைக்காக அழைக்கப்பட்ட வார்த்தையை நிறைவேற்றும்படி ஆண்டவர் இந்த நாட்களில் அவருடைய சபையை ஆவியானவர் தூய்மைப்படுத்துவாராக. நம் கரங்கள், நம் வார்த்தை, நம் கண் பார்வை, இருதயத்தின் சிந்தனைகள் தலமா பரிசுத்தமாக்கப்படட்டும். பரலபராயுள் நாளெல்லாம் உம்மை உயர்த்துவே தகப்பனே. எல்லாம் சொல்லுங்க, அப்படியே எல்லாமே பாடிருங்க. இந்த பாட்டே போதும், அப்படியே அறிக்கையாவே மாத்திருங்க. பாலவாரா லா மை நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? விட்டு விட்டேன், பிரிந்து விட்டேன், தீட்டானதை தொடமாட்டேன். அப்பா தகப்பனே, உம்மை பாடுவேன் ஆயுள் நாளெல்லாம், உம்மை உயர்த்துவேன். அப்பா தகப்பனே, உம்மை பாடுவேன் ஆயுள் நாளெல்லாம், உம்மை
உயர்த்துவேன்.
உலக போர்க்கோடு உறவு எனக்கில்லை, சாத்தான் செயல்களோடு தொடர்பு எனக்கில்லை. உலக போர்க்கோடு உறவு எனக்கில்லை, சாத்தான் செயல்களோடு தொடர்பு எனக்கில்லை. எல்லாம் சேர்ந்து விட்டு விட்டேன், விட்டு விட்டேன், பிரிந்து விட்டேன், தீட்டானதை தொடமா. மீண்டும் விட்டு விட்டேன், விட்டு விட்டேன். கை உயர்த்தும் போது ஆவியானவர் மாத்திரம், யாரை நம்பியும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. மனிதர்களை நம்புகிறவர்கள் சபிக்கப்பட்டது போல ஒரு நாளும் மனிதர்களால் நாம் உயர்த்தப்பட மாட்டோம். நம்முடைய உயர்வோ கர்த்தரால் வரும். அவர் வருகைக்காக சொல்லுங்க, ஆயத்தமாக காத்திருக்கிற சபையாக இந்த நிமிஷமே தேவனுடைய சுத்திகரிப்பு, the sanctification of the Holy Spirit, பரிசுத்த ஆவியானவருடைய சுத்திகரிப்பு காணப்படட்டும். இயேசுவே, இயேசையா, ஆயுள் நாளெல்லாம் உயர்த்துவே. இயேசையா பாடுவே ஆயுள் நாளெல்லாம் மரலபனதரியலா. அல்லேலூயா. நீங்க இது பாடும்போதெல்லாம் வந்து அந்த ஒரு ஒரு லைனும் வார்த்தை, நம்ம பேசுகிற வார்த்தை, ஏசப்பா ஆயுள் முழுவதும் உங்களுக்காக நாங்கள் வாழணும் அப்படின்னு சொல்கிறது நம்முடைய இறுதிய துடிப்பு. நம்ம எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும், ஆண்டவருக்காக வாழணுன்றது. அதை அப்படியே பாடும்போது வந்து உங்களை நீங்கள் மறந்துடணும். அதை நீங்கள் அப்படியே சொல்லணும், ஏசப்பா என் வாழ்நாளெல்லாம் உங்களுக்காக நான் வாழணும் ஆண்டவரே. எல்லாமே வரும். நம்ம போன வாரம் மெசேஜில் பார்த்தோம், அதை இந்த பாம்பு கொத்துறது மாதிரி வெனம் தூக்கத்தில் கொத்திடுவாங்க. நமக்கு அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நமக்கு இருக்கிற ஒரு கிரேஸ்ஃபுல் ஆக்ட் என்ன தெரியுமா? இந்த மாதிரி சர்ச்சு கூட்டத்தில் வரும்போது அவருடைய வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார். அவர் சொல்றார், நரகத்தின் வாசல் ஒரு நாளும் சபையை மேற்கொள்ளாது. அப்போது ஒரு நம்ம வந்திருக்கிற இடம் வரையும் உயிர் காப்பாற்றுற இடம் அப்படி இல்லை. நம்மளை எந்த விதமான விஷங்கள் இருந்தாலும் வெளியெடுத்து நம்மளை சுத்திகரிக்குவார். சுத்திகரிப்பின் ஸ்தலமும் சபை தான். நம்மளை ஆண்டருடைய அறிவில் நடத்துறதும் சபை தான். ஆண்டருடைய கிருபைக்குள்ளே நடத்துறதும் ஆண்டருடைய சபை மட்டும்தான். அந்த சபையில் இப்படி இத்தனை பேர் சேரும்போது ஒருத்தர் பாடணும், ஒருத்தர் பாடாமல் இருக்கிறது அப்படி இருக்கக்கூடாது. எல்லாருமே சேர்ந்து பாடிடணும். அது அந்த குரல் கேட்கணுன்றது என்னுடைய ரொம்ப நாட்கள் ஆசை. அது எல்லாருமே சேர்ந்து, அதனால தான் இத்தனை தடவை நான் அதை ரிப்பீட் தொடர்ந்து பண்ணுறேன். கை தூக்கி கண்களை மூடி சொல்லுங்க, விட்டு விட்டேன் பிரிந்து விட்டேன் தீட்டானதை. இன்னொரு தடவை சொல்லுங்க, விட்டு விட்டே. வாசி அப்படியே நீங்கெல்லாம் பாடுங்க அப்படியே மெதுவா. தெரியும் ஏசப்பா மாத்திரம் கண்ணுக்கு முன்னாடி என்ன இருக்கணும்னா, அவர் மேல there were slashes on his body, அவர் மேல எத்தனை அடிகள் விழுந்தது. அந்த இரவு நமக்காக அவர் சகித்தார். அந்த ஒவ்வொரு அடி கண்களுக்கு முன்பாக வரட்டும் சொல்லுங்க, விட்டு விட்டே பிரிந்து விட்டே தீட்டானதை தொட. இன்னொரு ஒரே ஒரு தடவை, விட்டு விட்டே பிரிந்து விட்டே தீட்டானதை. அப்பா அப்பா தகப்பனே உம்மை பாடுவேன் ஆயுள் நாளெல்லாம் உம்மை உயர்த்துவேன். அப்பா தகப்பனே உம்மை
பாடுவேன் ஆயுள் நாளெல்லாம் உம்மை
உலக போர்க்கோடு உறவு எனக்கில்லை, சாத்தான் செயல்களோடு தொடர்பு எனக்கில்லை. உலக போர்க்கோடு உறவு எனக்கில்லை, சாத்தான் செயல்களோடு தொடர்பு எனக்கில்லை.
விட்டே பிரிந்து விட்டே தீட்டானதை தொடமாட்டே.
ஹரலனா சதலபா சதலபா
விட்டு பிரிந்து விட்டே தீட்டானதை தொடமாட்டே.
ஹரலபா ரதரியாலபா. இசையா, நீங்க தகப்பனே உம்மை பாடுவே ஆயுள் நாளெல்லாம்.
உம்மை உயர்த்துவே
அற்புதமா சொல்லுங்க இசையா. தகப்பனே உம்மை பாடுவே ஆயுள் நாளெல்லாம்.
உம்மை உயர்த்துவே.